ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கண்டினியூவாக வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எஸ்டர்டே நான் போட்ட வீடியோவில் இருக்க மாதிரி இதுவும் ஒரு அளவு பத்தாத ஒரு ப்ளவுஸ் தான். இது வந்து ஆன்லைன் ஷாப்பிங்கில் எடுத்திருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸோட அளவு பார்த்திங்கன்னா 42 இன்ச்சஸ் அளவு உள்ள ஒரு ப்ளவுஸு. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆன்லைனில் கொடுத்த ப்ளவுஸோட அளவு பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 65 சென்டிமீட்டர் அந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப கம்மி, 70, 65, 75 இந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. ஆனால் ஃபோட்டோஸில் அந்த சாரீ கூட வர ஃபோட்டோவில் பார்த்திங்கன்னா அவங்க ஃபுல் ஸ்லீவ் வச்ச மாதிரியாகவும் போட் நெக் வச்சு ஃபுல் க்ளோஸ்டாக போடுற மாதிரியாகவும் இருக்குது. ஸோ அவங்க அதை பார்த்துட்டு இவங்களும் வந்து சரி ஓகே இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் ஆர்ட்ரு பண்ணி எடுத்துகிறோம். ஆனால் வர கிளாத் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. சம்டைம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வந்துட்டு உங்களுக்கு வந்து 1 மீட்ரு வரைக்கும் வரும் டிசைன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி வர்றதில்ல, 80 சென்டிமீட்டர் அந்த மாதிரி தான் வருது. ஸோ இவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து 42 இன்ச்சஸ் அளவுள்ள ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பேக் பீஸுக்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன். பேக் பீஸ் வந்து மடித்து தைக்கிறதுக்காக இடுப்புக்கிட்ட மடித்து தைக்கிறது 1.5 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம், போதும். அதே தான் இடுப்போட உயரத்தை நீங்கள் அதிலிருந்து நீங்கள் மார்க் பண்ணுங்கள். இடுப்போட உயரம் எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்மள டாட் பிடிச்சிருப்பாங்க இல்லையா, இடுப்புக்கிட்ட ஒரு டாட் பிடிச்சிருப்பாங்க, அதிலேருந்து ஷோல்ட்ரு வரையும் வர அளவு தான் வந்து இடுப்போட உயரம், அதாவது அளவு ப்ளவுஸில் இருக்கிறது. அது கூட ஒரு 1/2 இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ரா வச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி மடித்து போட்டுக்குங்க. அது வந்து தையலுக்கு பிடிக்கிறதுக்காக ஷோல்ட்ரு அட்டாச் பண்ணுறதுக்கு ஒரு 1/2 இன்ச்சு விட்டுட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதே போல் நான் இதை வந்து நாலு மடிப்பாக, அதாவது 2 மடிப்பாக மடித்து போட்டிருக்கேன். துணி வந்து பார்த்திங்கன்னா 4 இருக்க மாதிரி இருக்கும், சரிங்களா? 2 ஃபோல்டிங்காக ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஒரே டைமில் கட் பண்ண போகிறோம். அதுதான் இவங்களோட இடுப்பு சுற்றளவு. மார்பு சுற்றளவு 42, இடுப்பு சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா 17 இன்ச்சஸ் வந்து வந்திருந்தது. அப்போ நம்ம ரெண்டாக டிவைட் பண்ணோம் அப்படின்னா, சாரி ரெண்டாக இன்ட்டு பண்ணோம்னா எவ்வளோ வருதோ அதுதான் 34 இன்ச்சஸ்ஸு. ஸோ இவங்களுக்கு வந்து அதே அளவை நான் வந்துட்டு மார்க் பண்ணுறேன். 34 இன்ச்சஸை 4ஆக டிவைட் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இடுப்பு சுற்றளவு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறுபடும். ஒரு சிலவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும், இதே அளவு தான் இந்த 42 இன்ச்சஸில் இருக்கிற அளவு தான் இருக்கும் அப்படின்லாம் கிடையாது. ஸோ மாறுபடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அதிகம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து 14.5 இன்ச்சு வந்து இடுப்போட உயரம் இருக்குது. நீங்களும் வேணால் இந்த 14.5 இன்ச்சே வந்து வச்சு கூட நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணலாம். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து ஆம்கோலுக்கிட்ட வர அந்த எல் டைப் வருது இல்லையா, அது வந்து கீழேருந்து மேல் நோக்கி நான் ஒரு 8.5 இன்ச்சஸ் வந்து மார்க் பண்ணுறேன். சரி, அப்படி மார்க் பண்ணால் கரெக்டாக வருமானு கேட்டிங்கன்னா, இல்லைனா நீங்கள் ஷோல்டர்லேருந்து இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க. ஷோல்டர்லேருந்து ஒரு 6 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். அதே போல் கழுத்தோட அகலம் வந்து 3 இன்ச்சு வச்சுருக்கேன். ஷோல்டரோட அகலம் வந்து பார்த்திங்கன்னா 2.5 இன்ச்சு வச்சுருக்கேன். அப்போ வந்து இவங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து பர்ஃபெக்டாக வரும். இதே அளவு நீங்களும் ஃபாலோ பண்ணுறதுனாலும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து இந்த வளைவு வருது இல்லையா, அது வந்து அவங்களோட செஸ்ட் ரவுண்டில் எங்கே முடியுதோ, அதாவது 10.5 இன்ச்சஸ் வந்துருக்கு இல்லையா, அங்கேருந்து அதில் கோடு போட்டிருக்கோம், அதிலேருந்து பாதி வர்றது தான் நம்ம வந்து இதை மாதிரி வளைவு எடுக்கணும். நிறைய வீடியோஸில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் நீங்கள் ஃபார்வேர்ட் பண்ணி கூட பாருங்கள் நான் எப்படி மார்க் பண்ணியிருக்கேன் அப்படின்றத. அடுத்தது இப்போ நான் வந்து இவங்க ப்ளவுஸு வந்து ஃப்ரண்ட் பார்ட்டில் ஹூக் பக்கமாக இருக்கிற பக்கம் போட்டிருக்கேன் பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி போட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வளைவு வந்து கரெக்டாக ஷேப்பாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்குங்க. ஒரு கொஞ்சமாக வந்துட்டு நம்மளுக்கு வந்து துணி, அதாவது வந்து ஹூக்குக்கு நம்ம ஜாயின் பண்ணுற கிளாத்துக்காக ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் விட்டுட்டு இந்த ஷேப்பை நீங்கள் அப்படியே வந்து மார்க் பண்ணுங்கள். நான் ஷோல்டரோட அகலம், சாரி நெக்கோட அகலம் 3 இன்ச்சு வச்சேன் இல்லையா, அதிலேருந்து வச்சு பார்த்தாலே ஃபினிஷிங் கரெக்டாக வந்துருந்தது. ஸோ நான் அதையே நான் வந்து மார்க் பண்ணுறேன். ஸோ மார்க் பண்ணதுக்கு அப்புறமா உங்ககிட்ட ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் ஃப்ரண்ட் பக்கம் வந்து ஆஃப் இன்ச்சு வச்சு அப்படியே அந்த வளைவு கொடுப்பாங்க. அது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷோல்டர் ஃபால் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து நெக்கோட உயரத்தை இறக்கிட்டு 1.5 இன்ச் அளவுக்கு நீங்கள் அந்த வளைவு கொடுக்கலாம். ஃப்ரண்ட் நெக்குக்கு அந்த ஷேப் வளைவு கொடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக வரும். அதே போல் நான் வந்துட்டு அந்த பட்டி ஜாயின் பண்ணுவாங்க இல்லையா ஃப்ரண்ட் பீஸில், ஃப்ரண்ட் சைடு, அது வரைக்கும் இருக்கிற அளவை நான் ஃபஸ்ட்டு வந்து மார்க் பண்ணுறேன். அதுக்கப்புறமா ஒரு 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். 1 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நேராக ஒரு கோடு போட்டுக்குங்க. இது எதுக்காக அந்த 1 இன்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டாட் பிடிக்கிறதுக்கும் பட்டி அட்டாச் பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு துணியும் வேணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆபெக்ஸ் பாயிண்ட் சொல்லுவாங்க இல்லையா, அது எங்கே வருது அப்படின்றத பார்ப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹூக் கிட்ட ஒரு டாட் பிடிப்போம் இல்லையா, அந்த இடத்துல இருந்து இப்படி மடித்து பாருங்கள் எந்த இடத்த வருது அப்படின்ட்டு. இவங்களுக்கு வந்து 3.5 இன்ச்சஸ் வந்து வச்சுருக்காங்க. அந்த ஆபெக்ஸ் பாயிண்ட்டோட அகலம் வந்து 3.5 இன்ச்சஸ் வந்து வச்சுருக்காங்க. இப்போ வந்து சென்ட்ரு டாட்டு அந்த 3.5 இன்ச்சு எங்கே வருதோ அதுக்கு நேராக சென்ட்ரு டாட்டுக்கான மார்க் வைப்போம். வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி அளவு ப்ளவுஸ்லையும் நீங்கள் வந்துட்டு பார்த்து இதே மாதிரி மார்க் பண்ணிக்கிங்க. இதுக்கு வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு மாதிரி மாறுபடும். பட் இருந்தாலும் இவங்களுக்கு வந்து 13.25 இன்ச்சஸ், சாரி 13.5 இன்ச்சஸ் வந்து இவங்களோட சென்ட்ரு டாட்டோட உயரம் வச்சுருந்தாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்க வந்து கொஞ்சம் ஃபேட்டாக இருப்பாங்க, போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும், நல்ல ஷேப் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக வச்சுருந்தாங்க. அதேமாதிரி இவங்களுக்கு வந்து அந்த சென்ட்ரு டாட்டோட அகலம் உயரம் வந்து 13.5 இன்ச்சஸ் வச்சுருந்தாங்க.
இவங்களோட சென்ட்ரு டாட்டோட அகலம் வந்து பார்த்திங்கன்னா 1.25 1.25 சொல்லிட்டு 2.5 இன்ச்சஸ் வந்து வச்சுருந்தாங்க. நிறைய பேருக்கு இது எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படின்னு தெரியலன்னா, ஷோல்டர் இருக்கு இல்லையா, அந்த ஷோல்டரோட அகலம் எவ்வளோ வைக்கிறீங்க பாருங்கள். நார்மலாக நம்ம கட் பண்ணுற, அதாவது வந்து பேக் நெக்கு எல்லாமே வளைஞ்சி கட் பண்ணுறோம் இல்லையா, ஒரு 10 இன்ச்சஸ் பேக் நெக் உயரம் வைக்கிறோம் அப்படின்னா, ஃப்ரண்ட் உயரம் ஒரு 6 வைக்கிறோம், நெக்கோட உயரம் வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்ததுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த ஷோல்டரோட அகலத்தை வச்சுருப்பீங்க. அதுவே வந்து க்ளோஸ் நெக் வச்சுட்டு அதே 2.5 இன்ச்சு பிடிக்கணுமா அப்படின்னா அதுக்கு வேறு ஒரு measurement இருக்குது. நான் க்ளோஸ் நெக் வரையும் போது உங்களுக்கு அந்த மெஷர்மெண்ட்டை நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து explain பண்ணுறேன், எந்த இடத்துல அந்த மெஷர்மெண்ட்டை கால்குலேட் பண்ணால் கரெக்டாக வரும் அப்படின்ட்டு. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு measurement மாறும். அதே மாதிரி க்ளோஸ் நெக் ஒரு சிலவங்க கேட்டாங்க. க்ளோஸ் நெக் மீன்ஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய காலத்துலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஷோல்டர் ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிருக்கும், ஃப்ரண்ட்டில் மட்டும் அழகாக ஷேப் வந்து வந்திருக்கும். அந்த மாதிரி நெக்கு இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அந்த நெக்கோட கட்டிங்கும் என்கிட்ட கேட்டிருந்தாங்க கமெண்ட் பண்ணி. அது வந்து அடுத்தடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு நிச்சயமாக அந்த மாதிரி கட்டிங் போடுறதுக்கு நான் வந்து ட்ரை பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே நார்மலாக நம்ம எப்படி வந்து ப்ளவுஸுக்கு சென்ட்ரு டாட்டு அண்டு வந்து ஆம்கோல் டாட்டு அண்டு வந்து ஹூக்கு கிட்ட வர டாட்டு இது எல்லாமே நம்ம மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிடலாம். அடுத்தது ஃபுல்லாகவே நான் இது வந்து நாலு பீஸ் போட்டிருந்தேன் இல்லையா, அதை மடித்து போட்டிருந்தேன் இல்லையா, ஃபோல்ட் பண்ணி அதை ஃபுல்லாக நம்ம ஒரே டைம்லேயே கட் பண்ணிவிடுவோம். இப்போ வந்து ஃப்ரண்ட்டும் பேக்கும் சேமாக கட் பண்ணுறது எதுக்காக அப்படின்னா, பேக் சைடு வந்து நெக்கோட அளவும் ஃப்ரண்ட் சைடு வந்து நெக்கோட அளவும் நம்ம தனித்தனியாக கட் பண்ணோன்னா கொஞ்சம் கொஞ்சம் டிஃபரெண்ட் வரும். ஸோ இதை மாதிரி ஒன்றா போட்டு கட் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த மாதிரி வராது. அதேமாரி ஷோல்டரில் வந்து கிராஸாக எடுக்கிறீங்க அப்படின்னா ஷோல்டர்லேருந்து ஒரு 1/4 இன்ச் மட்டும் மார்க் பண்ணி இந்த மாதிரி கிராஸாக மார்க் பண்ணிக்கிங்க. பிடிக்கும் போதும் நீங்கள் அதேமாதிரி கிராஸாக பிடிக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா கிராஸாக கட் பண்ணிடுறாங்க, ஆனால் ஜாயின் பண்ணும்போது நேராக ஜாயின் பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் அந்த கிராஸ் எடுக்கவே தேவையே இல்லை, நீங்கள் பிடிக்கும் போதே அதே கிராஸாக பிடிச்சிக்கலாம். அப்போ வந்து இது வந்து தனியாக வந்து measurement பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. அதே போல் உள்வெட்டு நான் இப்போவே உங்களுக்கு வந்து எடுத்துடுறேன். அந்த இன்னொரு விஷயம் வந்து என்னோட சப்ஸ்கிரைபர் தான் கேட்டிருந்தாங்க, எல்லாருக்குமே இந்த கைக்குழி ஆழம் எடுக்கணுமா அப்படின்னு, ஃப்ரண்ட்டில் எடுக்கணுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எல்லாருக்குமே வந்து அந்த இடத்துல வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு எடுக்கணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் வந்து கையில், அதாவது வந்து கை ஜாயின் பண்ணும்போது நம்ம ஒரு கைக்குழி ஆழம் எடுப்போம் இல்லையா, அந்த கைக்கிட்ட வந்து நீங்கள் வந்து அரை இன்ச்சு எடுத்தீங்க அப்படின்னா இதில் 1/4 இன்ச்சு எடுங்க. ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கையிலே ஒரு 3/4 இன்ச்சு அளவுக்கு கைக்குழி ஆழம் எடுப்பாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஆம்கோல் கிட்ட ஃப்ரண்ட் பார்ட்டில் உங்களுக்கு அந்த கைக்குழி ஆழம் தேவைப்படாது. ஓரளவுக்கு கையும் இழுத்து கொடுக்கும், ப்ளவுஸ் போடும்போதும் கரெக்டாக இருக்கும். நீங்கள் ரெண்டு பக்கமும் இதில் ஒரு 3/4 இன்ச்சு இதில் ஒரு அரை இன்ச்சு எடுத்துட்டீங்க, டோட்டலாக 1.25 இன்ச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா போடும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹூக்கு போடும்போதே நம்மளுக்கு கை கிட்ட துணி நல்லா இழுத்து போடுற மாதிரி ஒரு மாதிரி ஷேப் வந்து கை முன்னாடி அந்த கையோட ஷேப் வந்து முன்னாடி வர மாதிரி இருக்கும். ஸோ நிறைய ப்ளவுஸில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட் டைம் தைக்கிறீங்க அப்படின்னாலே இந்த measurement நீங்கள் ஃபாலோ பண்ணி கட் பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்கு கண்டினியூவாக ஒரு ஒரு ப்ளவுஸ் தைக்கும் போதும் ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து கைக்குழி ஆழம் வச்சா நல்லா இருக்கா இல்லையா அப்படின்றது வந்து உங்களுக்கே தெரியும். இல்லை உங்களோட ப்ளவுஸையே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து உங்களோட ப்ளவுஸில் கைக்குழி ஆழம் வந்து கையில் 3/4 இன்ச் எடுத்திங்கன்னா நம்மளோட ஃப்ரண்ட் பார்ட்டில் எடுக்காமல் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். அதோட ஷேப்போ இல்லை அதோட ஃபிட்டிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இல்லை எனக்கு வந்து ரெண்டுத்துலேயும் எடுக்கணும் அப்படின்னா இதில் ஒரு அரை இன்ச் இதில் ஒரு 1/4 இன்ச் எடுத்தாலே போதும், பர்ஃபெக்டாக கரெக்டாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபுல்லாக முடிச்சிட்டோம். ஃப்ரண்ட்டும் கட் பண்ணிட்டோம், பேக்கும் கட் பண்ணிட்டோம். பேக் பீஸ்க்கு எப்பயும் போல் ஒரு 10 இன்ச்சு நெக்கோட உயரம் வச்சு ரவுண்ட் நெக்கு தான், அதனால் வந்து நான் அதை explain பண்ணலை, கட்டிங்க்கு நேராக போயிட்டேன். அடுத்து ஸ்லீவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஸ்லீவ் வந்து துணி வந்து பத்தலை அப்படின்னா ஜாயின் பண்ணுறதுக்கு நான் போட்டிருக்க மாதிரியே நீங்கள் போட்டுக்கங்க. ஒரு சைடு மட்டும் ஜாயின் பண்ணுற மாதிரி வரும். ஸோ அதனால் நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் மெத்தடில் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு சைடு மட்டும்தான் ஜாயிண்ட் வர மாதிரி இருக்கும். இல்லை நீங்கள் நாலாக போட்டுட்டு கட் பண்ணிவிட்டு ஒரு 4 பீஸுக்கும் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் measurement கட் பண்ணிங்க அப்படின்னா சம்டைம்ஸ் வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ ஸ்லீவ் வந்து இப்படி தான் கட் பண்ணணும். இப்போ ஃபுல்லாக போட்டது மேலேருந்து 2 இன்ச்சு வச்சுட்டு அதிலேருந்து பாதி எடுத்துகிட்டு அதிலேருந்து பாதியில் எவ்வளோ வருதோ அந்த மெஷர்மெண்ட்டில் அரை அரை இன்ச் இந்த பக்கம் அரை இன்ச் அந்த பக்கம் அரை இன்ச், அப்புறம் அந்த அரை இன்ச்சு வச்சதுலேருந்து மறுபடியும் ஒரு பாதி எடுத்துகிட்டு அதிலேருந்து 1/4 இன்ச் இந்த மாதிரி வந்து ஷேப் எடுத்தீங்க அப்படின்னா கைக்கிட்ட நிச்சயமாக சுருக்கம் வரவே வராது. இந்த மாதிரி நீங்கள் measurement வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வீடியோவில் கிளியராக தெரியுதா இந்த மார்க்கர் அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வேறு எந்த மாதிரி டிசைன்ஸோ இல்லை ப்ளவுஸோ வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு பார்க்குறேன். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்மளோட ஆன்லைன் கிளாஸ் வந்து ஸோ இப்போ எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 டேஸ் வந்து கிளாஸ் வந்து க்ளோஸாக எந்த ஒரு வீடியோவும் நான் போட்டிருக்க மாட்டேன். Because என்னோடய உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாதனாலையும் சம்மர் வெக்கேஷனாலையும் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால என்னால் அந்த வீடியோ வந்து இப்போ நெக்ஸ்ட்டு வர வெட்னஸ்டேயில் வந்து கண்டினியூவாக வந்து டைலரிங் ஆன்லைன் ஃப்ரீ கிளாஸஸ் வந்து எதில் விட்டுமோ அதிலேருந்து ஸ்டார்ட் ஆகிடும். வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். இன்னமும் நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னா என்னோடய டெலிகிராம் சேனலில் Designer selvi அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம், அதில் போயிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு வந்து கண்டினியூவாக நான் வீடியோ போடுறதை நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணிங்கன்னா போதும். நிச்சயமாக கோர்ஸ் முடிக்கும்போது ஒரு பெரிய கிஃப்ட் வந்து உங்களுக்காக காத்துக்கிட்டுருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் வந்து ஈஸியாக கற்றுக்கலாம். ஸோ இப்போ சம்மர் வெக்கேஷனுக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஏதாவது வந்து, அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் மீன்ஸ் சின்ன பிள்ளைங்களுக்கு ஏதாவது வந்து உங்களால் கிளாஸஸ் எடுக்க முடியுமான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ நான் அவங்களுக்கு வந்து க்ரோஷா வந்து கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருந்தது. பட் இருந்தாலும் இப்போ வந்து நிறைய பேர் வந்து சம்மர் வெக்கேஷனால் லீவு அந்த மாதிரி போயிட்டுருக்கிறதுனால ஆன்லைனில் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்காங்க. இருந்தாலும் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ஒரு 4-5 கிளாஸ் வந்து நான் வந்து க்ரோஷா எப்படி வந்து போடுறது, எம்ப்ராய்டிங் எப்படி வந்து போடுறது அப்படின்றத சொல்லி கொடுக்கலான்னு இருக்கேன். ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து அவங்கவுங்க ட்ரெஸ்ஸில் எம்ப்ராய்டிங் பூ போடுறது அந்த மாதிரி விஷயங்களை கூட ஈஸியாக கற்றுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ட்ரெண்டிங் ஆகி ப்ளவுஸ்லேயே வந்து இப்போ வந்து எம்ப்ராய்டிங் போடுறது தான் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் வந்து எம்ப்ராய்டிங் கற்றுக்கணும் விருப்பம் பண்ணுறவங்க எனக்கு எம்ப்ராய்டிங் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பர்சனலாக வந்து உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னு சொல்லிவிட்டு என்னோடய மெயில் ஐடியிலேருந்தே உங்களுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்கள் கூட நான் பேசுகிறேன், சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நம்ம கட் பண்ணிட்டோம். இந்த blouse வந்து கட் பண்ணும்போது கவனிக்க வேண்டியது கையை கட் பண்ணிவிடுங்க. இந்த இடத்துல மட்டும் கொஞ்சமாக வந்து சீக்வன்ஸ் ஒர்க் அந்த மணி வந்து தைக்காமல் இருந்தது, அதை வந்து இடுப்புக்கிட்ட மடிக்கிறதுக்கு நான் வந்து அந்த இடத்த வச்சு கட் பண்ணுறேன். ஸோ நம்மளுக்கு தேவையான அளவுக்கு துணியை கரெக்டாக கட் பண்ணோம் அப்படின்னா ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து இதில் வந்து ஜாயிண்ட் வராமல் நம்ம கட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்துட்டு எனக்கு ஃபுல் ஸ்லீவ் வேணுன்றவங்களுக்கு, ரொம்ப ஃபுல் ஸ்லீவ் வேணுன்றவங்களுக்கு நிச்சயமாக ஜாயிண்ட் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து ஆஃப் ஸ்லீவ் தான்றதுனால இவங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து ஜாயிண்ட் வரவே இல்லை. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஸ்லீவ் கிட்ட மட்டும் கொஞ்சம் லைட்டாக ஜாயிண்ட் வந்தது. அந்த ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஸ்கேலப் டிசைனில் வந்திருக்கும், வளைவு வளைவாக. அந்த வளைவை வந்துட்டு எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றது நான் உங்களோட ஸ்டிச்சிங் வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். இல்லை ஷார்ட் வீடியோவில் கூட உங்களுக்கு explain பண்ணுறேன். ரொம்ப அழகாக அந்த வளைவு வந்து கொஞ்சம் கூட மாறாமல் அந்த டிசைன் எப்படி வருது அப்படின்றத நீங்கள் பாருங்கள். நான் வந்து பீஸ் மேலே வச்சு திருப்பிலாம் நான் தைக்கவே மாட்டேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் அந்த வளைவும் அழகாக வரும். அதே மாதிரி நம்மளுக்கு அந்த ஸ்டிச்சஸ் வந்து வச்சு தைச்ச மாதிரியாகவும் இருக்கிற மாதிரியும் இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஸ்டிச்சிங் வீடியோ நெக்ஸ்ட்டு போடும்போது நிச்சயமாக நீங்கள் அதை வந்து வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். இல்லை உங்களுக்கு ஸ்டிச்சிங் வீடியோ இன்னும் வேறு மெத்தடில் ஏதாவது வேணும் அப்படின்னாலும் எனக்கு ஸ்டிச்சிங் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். blouse கட்டிங் நான் கட்டிங் பண்ணுறது உங்களுக்கு புரியுதா இல்லையா அப்படின்றதும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Because நிறைய பேர் blouse கட்டிங் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ என்னோடய மெத்தடில் ஒரு blouse கட்டிங் அப்படின்றப்ப இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக அளவு ப்ளவுஸ்லேருந்து எடுத்து கட் பண்ண ப்ளவுசஸ்ஸு. நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த வீடியோவில் ப்ளவுஸுன்னு எடுத்துக்கிட்டால் 28 அளவுலேருந்து 30லேருந்தா இல்லை 28லேருந்தா நீங்களே கமெண்ட் பண்ணிங்கன்னா போதும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து blouse கட்டிங் போடலாம். 30லேருந்து நம்ம வந்து 30லேருந்து 54 இன்ச்சஸ் வரைக்கும் நம்ம வந்து blouse கட்டிங் போட போகிறோம். ஸோ அது வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஒரு blouse கட்டிங் வந்து வரும். அதை நீங்கள் கண்டினியூவாக blouse கட்டிங்கை வந்து கண்டினியூவாக பாருங்கள். எது எதுக்கு எந்தெந்த measurement வச்சு தைச்சா கரெக்டாக வரும் அப்படின்றத வீடியோவில் explain பண்ண போகிறேன். ஸோ அதுக்காக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். என்னோடய ஆன்லைன் கிளாஸஸும் டைலரிங்கில் வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு வந்து வர புதன்கிழமையிலேருந்து கண்டினியூவாக வீடியோஸ் வரும். அதையும் பார்த்துட்டு எனக்கு ஃபோட்டோஸ் எடுத்து டெலகிராமில் போஸ்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து வீடியோ வந்து அதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, நான் கிளியர் பண்ணுறேன். ஸோ ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க ஃப்ரண்ட் பார்ட்டு அதெல்லாம் வந்துட்டு அதுக்கான ஒரு கொஷின் அண்ட் ஆன்சர் வீடியோன்ட்டு தனியாக நம்ம வந்து போட போகிறோம். அதில் வந்து நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ப்ளவுஸ் வச்சு ஷோல்டர் எப்படி ஃபாலோ ஆகாமல் இருக்கிறது அப்படின்றது. அதேமாதிரி போட் நெக் ப்ளவுஸும் கேட்டிருந்தாங்க, அதையும் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். ஸோ ஒரு 15 டேஸாக வீடியோ வராதுக்கு நான் உங்கள்கிட்ட எல்லாருக்கிட்டேயும் சாரி கேட்டுக்கிறேன். Because வந்து உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால என்னால் வீடியோ போட முடியல. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு கண்டினியூவாக வரும். அடுத்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஸ்டிச்சிங் வீடியோ தான் வரும். இந்த வீடியோவை கண்டினியூவாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நன்றி. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா அதை விட ரொம்பவே நன்றி. Thank you. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிடுங்க. Thank you.